தேசிய இளைஞர் சேவை சபையின் களுத்துறை மாவட்ட இளைஞர் கழக தேர்தல் களுத்துறை மாவட்ட செயலகத்தில் நேற்று நடைபெற்றது. இளைஞர் மாநாட்டை ஆரம்பிப்பதற்கு முன்னர் பேருவளை இளைஞர் கழகத்தின் முன்னாள் உபத்தலைவர் பூர்ண அழகக்கோன் குறித்த இடத்திற்கு வருகை தந்திருந்தார். இதன்போது அங்கு அமைதியின்மை ஏற்பட்டது. இதன்போது ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டார்.
ප්‍රශ්න ඇති කරනවා මහජන සාමය කඩ වෙනවා නම් රාජකාරී කරනවා. නෑ ගහගන්න දෙයක් නෑ මේ කරන්න
போலீசாரால் கைது செய்யப்பட்ட பேருவளை இளைஞர் கழகத்தின் முன்னாள் உபத்தலைவர் பூர்ண சத்யஜித் அழகக்கோன் களுத்துறை தெற்கு போலீசாரால் பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டார்.
நாட்டில் அமைச்சர் ஒருவர் இருக்கின்றார். நாட்டில் உள்ள இளைஞர்களுக்கான சட்டங்களை உருவாக்க எதிர்காலம் குறித்து திட்டமிட வேண்டிய கடமை அமைச்சருக்கு காணப்படுகிறது. அவை அனைத்தையும் ஒருபுறம் வைத்துவிட்டு அமைச்சர் பிரதேச சபை உறுப்பினர்கள் சிலரை அழைத்துக் கொண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலரையும் அழைத்துக் கொண்டு இளைஞர் கழகங்களுக்கு அச்சுறுத்தல் விடுத்துக் கொண்டிருக்கிறார். மாலிமாவ அரசாங்கத்தின் கீழ் இந்த இளைஞர் கழகத்தை அரசியல்மயமாக்கி தங்கள் அடிமைகளை நுழைப்பதற்கு செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார். இப்போது மாலிமாவ மாலிமாவின் மாணவர் சங்கத்தை எஸ் ஒய் யூவை மேம்படுத்தும் நோக்குடன் செயற்படுகிறது.